ஹாய், எனது அனைத்து யூடியூப் உறவுகளுக்கும் குட் மார்னிங். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தகாத உறவுகள். அதுக்கு ஃபோனில் இருந்து ஒரு 4 ஃபோன் மூலமாக கண்டுபிடிக்கலாம். 4 சின்ன டிப்ஸ் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா, ஃபோனில் ஸ்க்ரீன் மாற்றிடுவாங்க. ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு ஃபேமிலி ஃபோட்டோஸ் வச்சுருந்தா ஸ்க்ரீன் மாற்றிடுவாங்க. இல்லை ரெண்டாவது என்னென்னா, வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக்கில் இருக்க டிபி ரிமூவ் பண்ணிடுவாங்க. உள்ளே ரிமூவ் பண்ணிவிட்டு டிபி வைக்காமல் இருக்கலாம், இல்லை அவங்க சிங்கிள் ஃபோட்டோ வைக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி ஃபேமிலி ஃபோட்டோஸ் போட்டு ஒய்ஃபுக்காண்டி ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, ஒய்ஃப்காண்டி டிபி மாற்றிருப்பாங்க, ஒய்ஃப் டிபி வச்சுருப்பாங்க, இல்லை ஹஸ்பண்ட் டிபி. இதில் எந்த டிபி ரிமூவ் ஆகுதோ அந்த இடத்துல தப்பு இருக்குங்கிறது கண்டிப்பாக. அப்புறம் நமக்கான ஸ்டேட்டஸ் போட மாட்டாங்க, நமக்கான இம்பார்ட்டன்ஸ் அந்த ஃபோனில் ரொம்பவே குறையும். அதுக்கு பிறகு ஃபோன் பாஸ்வேர்டு மாற்றி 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 வைப்பாங்க. ஒருக்கா நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அடுத்து வேறு பாஸ்வேர்டு வச்சுருப்பாங்க. அப்படி பாஸ்வேர்டு மாறி மாறி வைக்கிறாங்கன்னா அங்கே ஏதோ தப்பு இருக்குங்கிறது அர்த்தம். நாலாவது என்னென்னா, நம்ம ஃபோனை வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இப்படி இருக்கிறதுல டிபி எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு லாஸ்ட்டு சீன் காட்டாத மாதிரியும் அவங்க ஆன்லைனில் வராதது மாதிரியும் செட் பண்ணிப்பாங்க. ஏன்னா நம்ம ஆன்லைனில் இருந்தால் நீ வேலைக்கு போனால் ஆன்லைனில் இருக்கான்னு கேட்போம்ல, அப்படி இந்த 4 சிம்டம்ஸும் இருக்குன்னா கண்டிப்பாக அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது, பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.